வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கிற வன்னேரி பகுதியில் அமைந்திருக்கிற யோகர் சுவாமி திருவடி நிலையத்துக்கு தான் வந்திருக்கிறோம். ஏன்னா இன்றைக்கு என்னத்துக்கு இங்கே வந்திருக்கிறோம்?
ம். இன்றைக்கு வந்து எங்களோட உறவுகளில் ஒரு ஆள் வந்து அவரோட மகன்ட பிறந்த நாள் கொண்டாடுறார், 20வது பிறந்த நாள். அதை முன்னிட்டு அவை வந்து சொல்லிச்சுன்னா இந்த முதியோர் இல்லத்துக்கு வந்து சாப்பாடு கொடுக்க சொல்லி, அப்போ நாங்கள் அதுக்கு தான் வந்திருக்கிறோம். என்ன
அவர் வந்து 20வது பிறந்த நாள் கொண்டாடுறார். கனடா நாட்டில் இருக்கிறார். அவர்கிட்ட பேர் வந்து ஜசோன். என்ன உண்மையிலேயே அவற்றை ஆசை வந்து இங்கால உள்ள ஆட்களுக்கு ஏதாவது செய்யணுமெண்டு, அப்போ இப்படி ஒரு திருவடி நிலையத்துக்கு சாப்பாடு கொடுக்கணுமென்று ஆசைப்பட்டவர்.
ஜசோனோ செய்யணுமென்று சொல்லி. ம்.
அவற்றை ஆசையை நாங்கள் நிறைவு என்ன நிவர்த்தி செய்யணுமெண்டு இங்கே வந்து நாங்கள்.
நிவர்த்தி செய்.
என்ன
ஓ, அதை ஆசைப்பட்டு கேட்டிருந்தவ இந்த உதவியை நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லி.
உண்மையிலேயே தான்,
அப்போ நாங்கள் எங்களுக்கும் ஒரு புது அனுபவமாக இருக்கும். என்னென்னு சொல்லி சொன்னால் இப்போ இங்கே இருக்கிற எங்களோட அம்மா அப்பான்னு தான் சொல்லணும் கூடுதலாகவே.
உண்மையாக தான், ரொம்ப
என்னென்னு சொல்லி சொன்னால் இப்போ நாங்கள் எல்லாமே எங்களுக்கு கட்டாயம் முதுமை வரும். அப்படியான நிலைமை கட்டாயம் வரும். என்ன இந்த நிலைமை வரும்.
அதுதான் அதுதான்.
அந்த இடத்துல அவைய எப்படி இருக்கணும் என்ன மாதிரி அவையோட இன்றைக்கு ஒரு நாள் அவையோட இருந்து சாப்பிட்டு கதைச்சி பழகித்தான் பெற போகிறோம்.
ம்
தொடர்ந்து காணொலியை பாருங்க.
ஆ பின்னுக்கு பாருங்கள், இதுதான் வந்து அந்த திருவடி நிலையம்.
என்ன
இதில் வந்து அவன் பேர்பலையோட அது எல்லாமே இருக்குது. எந்த இடத்துல எல்லாம் அமைந்திருக்குண்டு நாங்கள் அப்படியே தொடர்ந்து போய் பார்ப்போம்.
ம்.
வேணா உள்ளுக்கு.
ஓ.
இதுதான் வந்து அந்த திருவடி நிலையத்தின் முன் அமைப்பு.
ம்.
அப்படியே இஞ்சால போனால் அப்படியே ஜெயபுரம் அந்த பக்கம் போகலாம். அப்படியே திரும்பி இஞ்சால பக்கம் போனால் கிளிநொச்சிக்கு போகலாம், மக்கராயன் முருகண்டிக்கு போகலாம்.
ம்.
நாங்கள் அப்படியே உள்ளுக்கு போய் பார்ப்போம். அப்படியே நாங்கள் உள்ளுக்கு வந்தோன்னா வந்து இதில் வந்து என்ன சொல்கிறது, செக்யூரிட்டி ஆஃபீஸர் இருக்குது.
சரி. ஓ,
இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா முதியோர்கள் வந்து விளையாடுறதுக்கு, முதியோர்கள் என்று சொல்கிறத விட எங்களுடைய அம்மா அப்பாண்டே சொல்லலாம்.
ஃபுல்லாகவே பின்னேற டைம்களில் ஒரு எங்களோட அம்மா அப்பாண்டே சொல்லிக்கொள்ளலாம். ஓ, உண்மையிலே
உண்மையிலேயே தான். ஏன்னா அப்படி சொல்ல ஒரு மாதிரி இருக்குது எனக்கு.
ஓ, அந்த அப்படி சொல்ல ஒரு மாதிரி தான் இருக்குது. இங்கே வந்து அவையல் பின்னேற டைம்களில் தங்களோட பொழுதை கழிச்சு கொள்ளலாம்.
ஓ, நல்ல மரம் நிழல் இங்கே.
சேர்ந்திருந்து கதைச்சி அவையல் சேர்ந்து மற்ற அவையோட ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து கதைச்சு சந்தோஷமாக இருக்கிற டைம் அதுதானே.
அதை விட இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, வள்ளம் கொண்டு போகுது போட்,
என்ன போட். ஓ, அதான் போட் அமைப்பில் இருக்குது பாருங்க.
நல்ல வடிவாக கட்டி தண்ணி எல்லாம் ஃபுல்லாக நிற்குதுண்ணே.
நிற்கிது உண்மையாகவே தான் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது உண்மையாக.
அங்கால வந்து சரக்கேஸ் எல்லாம் இருக்குது. சின்னாக்களுக்குரிய சரக்கேஸ் மாதிரியே ஃபுல்லாக செய்து வச்சுக்கிறேன். வேணா அந்த சொல்லிடுறேன்.
அந்த சொல்லி வினம் தானே ஒரு அந்த ஒரு வயசுக்கு பிறகு அவையும் சின்னாக்கலாண்டு அந்த அமைப்புக்கு ஏற்ற மாதிரி தான் அதை செய்திருக்கணும் உண்மையிலேயுமே. இப்படி இதில் எல்லாம் இருக்க கொள்ள கூடிய மாதிரி எல்லாம் செய்திருக்கணும் பாருங்க.
ஓ, ஃபுல்லாக பூக்கண்டுகளெல்லாம் நட்டு அப்படியே சுற்றி நடந்து வரலாம்.
ம்.
என்ன
ஓ, அப்படியே சுற்றி நடந்து வரலாம்.
நல்ல மாமர நிழல் ஒன்று இருக்குது.
ஆனால் ஓ, இது இங்கே ஒரு வருத்தமாக இருந்தால் கூட ஒரு மன அமைதியாக இருக்கும் மாதிரி எனக்கு ஒரு இதாக இருக்குது.
உண்மையாக தான்.
ஒரு சத்தம் பெரிய அளவில் சத்தம் இல்லை இருக்க உண்மையாக தான் சாந்தப்படும் உண்மையிலேயுமே.
அதை விட முக்கியம் வந்து இப்படி இயற்கையோடு இருக்கக்குள்ள அவையண்ட மனம் வந்து சாந்தப்படும். என்ன நாங்கள் அப்படியே தொடர்ந்து போய் பார்ப்போம்.
தொடர்ந்து பார்ப்போமோ?
நாங்கள் இதை மாதிரி பஸ் ஒன்றுலாம் நாங்களும் இப்போ வந்த நாங்களே பஸ் ஒன்று போகுது முன்னுக்கு.
ஓ, கொண்டு போவோம்.
இப்படியே தொடர்ந்து போய் பார்ப்போம் அங்கால.
ம்.
இந்த இருக்கிற இருக்க வந்து ஃபுல்லாக சுற்றி போட்டிருக்கணும். ஏன்னா அப்படியே நாங்கள் இருக்கலாம்.
ஓ, ஃபுல்லாக சுற்றி வருது இது இருக்கலாம்.
இப்போ நாங்கள் வந்தது ஒரு மத்தியான டைமாக தான் இருக்குது. ஏன்னா பின்னேரங்களில் இருக்கனால நிழலாகவும் இருக்கும், ஆசையாகவும் இருக்கும்.
ஓ,
ஏன்னா
இப்படியே நடந்து போகிற ரெண்டு பக்கமும் பாருங்கள், எவ்வளோ மரங்கள் எல்லாம் வச்சிருக்கிறோம்.
ம்
இதில் போனால் இதுக்கு போகலாம், விடுதிக்கு போகலாம். நாங்கள் அதை இந்த யோகர் சுவாமின்ற சிலையை பார்த்துட்டு வருவோம்.
ம்
நல்ல மாமரம் நிழல், ஃபுல்லாக நிழல் தான்.
ஃபுல்லாகவே நிழலாக தானே இருக்குது
நல்ல ஒரு அமைதியான இடத்துல அமைஞ்சிருக்கு இந்த நிலையம்.
இடத்துல. ம் ம்
இதில் பாருங்க, இதுதான் யோகர் சுவாமின்ற சிலை. இவ்வளோ அழகாக செய்து வச்சிருக்கோம்னா
சரி, உண்மையிலே தானோ
2021ஆம் ஆண்டு இறைவதம் அடைந்த அவற்றை நினைவாக வந்து இது கட்டி கொடுத்துருக்கணும்.
அதை கட்டி கொடுத்துருக்கணுமோ. அது வந்து முன்னுக்கு வந்து அந்த முகப்பிலேயே அதை வச்சிருக்கணும். உண்மையிலேயுமே நாங்கள் இப்படியே தொடர்ந்து இப்படியே இஞ்சால பார்த்து கொண்டு வரோம்.
போய் பார்ப்போம் மேனா.
ம்
நாங்கள் அப்படியே உள்ளுக்க போய் பார்ப்போம் மேனா.
அதான் அதான்.
ஐயா அம்மா மாதிரிலாம் என்ன செய்யணுமெண்டு. அம்மா கடை இது அங்கால இருக்குது.
ஓ இதெல்லாம் ம்
இதுக்குள்ளே வந்து ஐயா கடை போய் பார்ப்போம்.
வந்து போட்டு போகலாமா?
உள்ளுக்கு வந்தோடனே வாசம்தான் வருதானே, நல்ல வாசம் வந்து
ம் உண்மையிலேயே தான்.
பாருங்க எப்படி இருக்குது அந்த உள்ளுக்கெல்லாம் அவர்களுக்குரிய அமைப்புகள் என்ன.
இது ஃபுல்லாகவே ஐயாக்கள் இருக்கிற அவையில இருக்கிற அந்த இடம் அவைக்கு ஃபுல்லாகவே ஒவ்வொரு தனித்தனி பெட்டுகள் எல்லாம் கொடுத்து நூலமேட்டுகள் எல்லாம் கொடுத்து நல்ல ஒரு பாதுகாப்போடு வச்சிருக்கணும்னு சொல்லணும். என்ன உண்மையிலே.
நுழம்புகள் ஒன்றும் இல்லாமல்
ம்
அப்படியே அங்கே தொங்கல் வரையும் இருக்குது தானே.
அப்படியே ஃபுல்லாகவே அந்த தொங்கல் வரைக்கும் இருக்குது. இங்கெல்லாம் வந்து ஹாஸ்பிட்டல் வைத்தியசாலையும் இருக்குது. இவைக்குரிய வைத்தியசாலையும் இங்கே இருக்குது.
எல்லாரும் அங்கே என்ன வெளியாலையும் போட்டினோமா?
ஆ
ஆ ஆ
ஹாஸ்பிட்டல் இது என்ன?
அதான் இது வந்து பார்த்தீங்கன்னா அவைகளுக்குரிய ஹாஸ்பிட்டல்.
ம் ஓ
ஹாஸ்பிட்டலே இங்கே இருக்குது என்ன? டாக்டர் எல்லாம் இங்கே இருப்பாரா? ஆ, வருவீனோ.
ஆ வருதுங்கம்மா.
இப்போ என்ன மாதிரி வருவீங்க? கிழமைக்கு ஒரு கால் ரெண்டு பேரும் வருவீனோ.
2-3 தடவை வருவினம்.
ஆ பாருங்க, ஃபுல்லாக மாமரங்கள் எல்லாம் சைட்டுக்கு வச்சு நல்லா வளர்ந்துட்டு தானே.
ம்
நல்ல ஒரு அமைப்பு.
இப்போ வேலைக்கு வந்து மருத்துவ வசதியெல்லாம் உள்ளுக்கே செய்து கொடுத்துருக்கணும்.
உள்ளுக்கே செய்து வச்சுட்டு
அதான் இதில் ஒரு விஷயம்.
இங்கே பார்த்தீங்கன்னா இவையில் அவசர மந்திரம் ஆஸ்பத்திரி கொண்டு வரண்டால் ஆட்டோக்கள் எல்லாம் ரெடியாக நிற்கிது.
ரெடியாகவே நிற்கிதோ.
இதெல்லாமே இந்த வேலுக்குரிய ஆட்டோக்கள் தானே.
ம். அதை விட அம்மாக்களுக்கு ஒரு வீடு, ஐயாக்களுக்கு ஒரு வீடு.
இது வந்து அம்மாக்களுடைய அந்த இப்போ சாமான வேலை தேவையான எல்லா பொருள் களஞ்சியாரங்க.
ஆ களஞ்சியார்
ஆ
சாப்பாடு என்னென்ன மருந்து என்னென்ன தேவையோ எல்லாம் பிஸ்கெட்ல இருந்து சாப்பிட
சாலை இதுக்குள்ளே இருக்குது.
இதுக்கு இருக்குமா?
மற்றதான் அவைக்குரிய தங்குமிடம் அதானே.
அதுதான் அம்மாக்கு இந்த தங்கம்.
அம்மாக்கள் இருக்கணும்.
இதுக்கு நம்ம
இதுதான் வேலுக்குரிய இடம் பாருங்க.
அம்மா வெளிச்சம் இல்லையா? லைட்டு போட சொல்கிறேன் அம்மாக்கள்.
அம்மா அப்படி சோமா இருக்கிறீங்களோ?
ஓம் நல்ல சுகமா இருக்கிறோம். உங்கள் எங்கள் செலவில் உங்கள் புண்ணியத்தில்.
நான் முந்தைய ஒரு கால் வரைக்குள்ளே நீங்கள் நின்று நீங்கள் எனக்கு ஞாபகம் இருக்குது. நீங்கள் உங்களோட கதையை வச்சே நான் பிடிச்சிட்டேன்.
நான் நிற்பேன், சாவரைக்கும் இங்கே தான் நிற்பேன்.
ஆ
நல்ல கதை.
மற்ற அம்மாக்கள் எல்லாம் அப்படி சோமா இருக்கணுமோ?
மற்ற அம்மாக்கள் நீங்க கேள்வி கேட்கணும். நான் சொல்ற மாதிரி சொன்னா உங்களுக்கு தெரியும். நான் சொல்லிடுமா மற்ற ஆக்களை பற்றி முடியாது.
அதுதான் என்ன,
அவங்களோட மனசுல உள்ளது அவங்க அவங்க தான் சொல்லணும்.
அதுதான் என்ன.
அதானே சந்தோஷம்.
இப்போ சொல்லுவா கேளுங்க, ட்ரெங் ட்ரெங்கன்னு படி படிவா
என்ன சாப்பிட்ட நீங்க வெளியே?
வடி வடிவா கேளுங்க.
நூடுல்ஸ் சாப்பிட்ட நீங்க. சந்தோஷமா இருக்கணும் என்ன?
இன்றைக்கு 3 நாளா இவர் தான் நிற்கிறார். ஏன் அவர் வர இல்லையா?
அம்மா இருக்கிறா.
அங்கே ஒரு அம்மா வர பின்னால்.
ஆமா வாரா. சந்தோஷமா இருக்கிறீங்களா?
வேலையா நிற்கிறேன்.
ஆ சந்தோஷமா இருக்கிறீங்க.
எப்படியம்மா இங்கே சாப்பாடுகள் எல்லாம் நல்ல சாப்பாடுகள் தெரியுணுமா?
நாங்க பிறந்த கிட்ட. ஓ ஓ குமரபுரம்.
ஆ
அவர் வந்து
ஒரு பிரச்சனையும் இல்லை. சந்தோஷமா இருக்கிறீங்களா? நன்றி நன்றி, ரொம்ப நன்றியா.
நன்றி சொல்லவே உனக்கு
அம்மா இங்கே பாருங்க பாட்டு பாடுறா, எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறான் இந்த அம்மா.
அம்மா பாட்டு
இந்த அம்மா தான் சந்தோஷமா இருக்கிறாங்க. ஏன்னா நிம்மதியா அவங்க போய் சேர்றதுக்கு.
அதுதான்.
மற்ற வேலையெல்லாம் வீட்டு சுகத்தை நினைச்சு இங்க வரக்கூடாது.
ஒரு எந்த இடம்?
என்ன தம்பி?
நாங்க காலைக்குள்ள
சந்தோஷமா இருக்கதான் இங்க வந்த நாங்க. வீட்டு அக்கா என்ன, அம்மா என்ன, புருஷன் என்ன, எல்லாம் சொல்லக்கூடாது.
மகேந்திரன்.
அவன் சொல்றான்.
அவன் சும்மா பம்பலுக்கு சொல்றான் அம்மா. அந்த கதையை பார்க்க தெரியுது, நல்ல பம்பல் அடிப்பா அம்மா.
ஓ அதான்
நல்ல வம்பல் அடிக்கத்தானே
நீ அம்மா வாரா.
அதுதானே என்ன? சரி அம்மா சாப்பிட போறா என்ன?
அம்மா சாப்பிடுங்க அம்மா. ஆ
அம்மா சாப்பிடுங்க. என்ன யோசிச்சு கொண்டு இருக்கிறீங்க? பார்த்து கொண்டு இருக்கிறீங்களா? ஓகே, யாரை கொண்டு இருக்கிறீங்க நான் வழியில?
இங்க கிளுகிளுன்னு கதைக்கிறாங்க தானே இருக்கிறாங்க. சொல்ற பின்பாடு
அம்மா வெக்க தானே வழியில அம்மா வந்து காத்தோட்டமா இருக்கிறா.
ம் நல்ல மர நிழல் தானே.
ம்
கதைக்கிறார்கள் தானே இருக்கிறாங்க.
நாங்கள் அப்படியே சாப்பிட்ற இடத்துக்கு போவோம்.
போவோமோ?
கிச்சன் கிச்சன்
இங்கே அண்ணா தோட்டம். ஆ இது கிச்சன் என்ன?
என்ன கேள்வி கேட்க போறீங்க?
அதுதானே கிச்சனில் ஒன்றும் இல்லையே.
இல்லை, அங்கே அதான் மாட்டுப்பட்டி அந்த முடிவெள்ளத்துக்குரிய மாட்டுப்பட்டி
ஆ மாடு இங்கே வேறு நிறையா இதுகள் மாடுகள் ஆடெல்லாம் வளர்க்குறீங்களா இல்லையா?
மாடு இல்லை, மாடு மட்டும்தான் இருக்கு. அதனால மாட்டுப்பட்டி
ஆ அதில் தெரிகிறது தானே. எத்தனை மாடு கிட்ட நினைக்குது?
10 மாட்டுக்கு 10 15 மாட்டுக்கு இருந்தால் அதை செத்துட்டு 8 மாட்டுக்கிட்ட நிற்குது.
அப்போ பால் இறக்குற பால்கள் எல்லாம் இங்கேயே அதையே எடுத்து பாவிப்பீங்களா?
இதே தான்.
இல்லை, பாலை வந்து கண்டு போடல. அது வளர்க்குறதுக்கு ஒரு ஆள்
ஆஹா அதுக்கண்டு ஒரு ஆள் இருக்கிறார்.
மேய்ச்சி போட்டு பின்னர் கொண்டு வருவார்.
ஆனால் അതിൻ്റെ பால் அதெல்லாமே இங்கே தானே, இவைக்கு தான் அதை பயன்பாட்டுக்கு எடுக்கப்படும்.
மற்ற தோட்டம் இஞ்சால எத்தனை ஏக்கர் கிட்ட இருக்குது இந்த?
இங்கே கடை ஒரு 10,000 கிட்ட கடை
இப்போ மேரி என்றபடியால் பெருசாக இது மரக்கறிகள் வைக்கலாம் என்ன?
மரக்கறி வைக்கிறது தான் இருக்கு. இப்போ கொஞ்சம் இல்லை
உங்களை பார்த்தீங்களா என்றால் அப்படியே தோட்டங்கள் இதில் போனால் அப்படியே பார்க்கலாம்.
ம்.
என்ன நாங்கள் இப்போ சமைக்கிற இடத்துக்கு போவோம்.
அதான்
அங்கே அதுக்குள்ளேயும் இருக்கலாம் பாருங்க. அப்படி வட்ட கொட்டையில எல்லாம் போட்டு வச்சுக்கிறோம்.
இதுதான் சமைக்கிற இங்கே இருக்குது, இதுதான் கிச்சன்.
இங்கே தான் சமைக்கிறோம்.
நாங்கள் சாப்பிட்ற இடத்துக்கு போவோம்.
இப்போ சமையல் முடிஞ்சது தானே, அப்போ நாங்கள் சாப்பிட்ற இடத்துக்கே போவோம்.
ம்
தோட்டத்துக்கு இந்த அளவு போகும்.
தோட்டத்துக்கு இதால் போகணுமா?
அதை விட அம்மாக்களை ஐயாக்களை பராமரிக்கிறதுக்குன்னு ஆக்கள் நிறைய பேர் இருக்கணும் என்ன?
ஓ
எத்தனை ஸ்டாப் கிட்ட நான் இங்கே இருக்கணும்?
15 14 பேருக்கிட்ட இருக்கணும்.
ஆ அவங்க
ஸ்டாப் என்ன அவையல் தான் தோட்டங்கள் எல்லாமே பார்க்குறதா?
ஓ
ஆ
ஓ உங்களால்
பறந்து.
தொடலைக்கு முன்னுக்கோ.
இங்கே வரணும் முள்ளுக்கு.
நான் பறந்தேன், படித்தது குமரபுர ஸ்கூலில். அதான் கேட்டாங்க.
ஆ ஆ
பறந்தன் ஊர் பறந்தேன்ல.
பிறந்து தானா? அப்போ எங்கள் இடம் தான் அது.
படித்தது குமரபுர ஸ்கூலில்.
நானும் படித்தது பரந்தன் இந்து மகா வித்யாலயம்.
நானும் அப்படித்தான்
ஐயோ கடவுள்.
அங்கே பரந்தன் அம்மா கேட்டவ இந்த இடம்ண்டா.
கேட்கும்போது தான் சொன்னாங்க பறந்தேன் நான்.
அப்போ நான் பரந்தனா அப்போ எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னோம் இல்லையா?
நன்றி வந்ததுக்கு.
என்ன நாங்கள் தானே சொல்லு.
வீடியோ பண்ண போறீங்களோ? ஊருக்கெல்லாம் போட போறீங்களோ?
ஆ
ஓ
ஊருக்கெல்லாம் போட போறீங்களோ? அப்ப எல்லா இடம் தெரிய போகுது பாருங்க.
ஓ தெரிய போது. அதான் ஆள் சரியான கலகலப்பு.
ஐயோ இல்ல கலகலப்பு
ஆள் ஒரு ஆள்
கலகலப்பு இல்லை, சரியான பொய்.
இல்ல, மனசு பொய் பொய் சொல்லுவாங்களா தங்கச்சி?
ஒருத்தருக்கு ஒருத்தர் மூட்டி சண்டை
யாராவது பொய் பேசுறதுக்கா தங்கச்சி நாங்க இங்க வந்திருக்கோம்?
அதான் அது சரி, அது சரி, சந்தோஷம்.
நேர்மையா பேசி நேர்மையா மேல போதான் வந்திருக்கோம். இது பொல்லாத பொய், கரெக்ட்.
அதை விட சந்தோஷமா இருந்தா.
அக்கா நேற்று பூரா
இது பொல்லாத பொய் சொல்லும்
ஆயா ஐயோ
நேற்று கட்டில வந்து சொல்லுது பூரா
தங்கச்சி.
அம்மா நீங்களும் மறந்துதானே?
கட்டில பூராண்டு
இல்லை, நான் கொழம்பு.
உங்களுக்கு சொல்லியிருக்கேன்.
உங்களோட பிள்ளைகளாக்கள் பிள்ளைகள்லாம்
மக்கள் எங்கட உள்ள எல்லாம் மேலே போயிட்டு நான் இங்க வந்துட்டேன்.
எல்லாத்தையும் அனுப்பி விட்டுட்டு தான் வந்திருக்கீங்க பிள்ளைகளையும் மாப்பிள்ளையும்.
ஐயோ
ஒருவரும் இல்லை, நான் வந்து விட்டேன். சுதந்திரமா இருக்கணும் மட்டும் வரத்தானே வேணும். என்ன ஐயா?
அதான் சரியா
அதான்.
சும்மா மனுஷன் மக்கள் அக்கா தங்கச்சி கவலைப்பட்டா இங்கே இருக்கக்கூடாது.
அம்மா இந்த சாப்பாடுகள் அதுகள் எல்லாம் எப்படி?
சாப்பாடுகள்லாம் சூப்பர், எங்களுக்கு எல்லாம் தாராங்க சூப்பர், ஒரு குறை இல்லை.
சூப்பர். ஏண்ணா அதுதானே என்ன?
என்ன இப்போதைக்கு டிவி
டிவி ஓடுதா போச்சு. உண்மையா தானே?
வேற ஒரு குறையும் இல்லை.
ஆ
உண்மையிலேயே வயசு போன காலத்தில் டிவி ஒன்று இருந்தால் பொழுது போகிறது அது எல்லாருக்கும் தேவையான ஒன்று தானே.
வேணும் வேணும் வேணும். அதை சொல்லுங்க, பயப்படாம சொல்லுங்க. நான் சொன்னே சொல்லுங்க.
இல்லை அது உண்மை தானே
சொல்லுங்க.
எல்லாரும் போய் சொல்லி விட்டுருவது.
அம்மா.
இவர் போய் சொல்லுவார்.
கண்ணாடி கிளவி ஒன்று இருக்கு, அதுதான் சொல்லி சொல்லி சொல்லுங்க, பயப்படாதீங்க. நாங்களும் டெய்லி நாடகம் பார்க்கிறோம்.
பார்க்குறது என்ன?
பார்க்காவிட்டா பகலெல்லாம் பொழுது போயிருமாடா, இப்படி திரிஞ்சு அப்படி திரிஞ்சு ஏழாதுகள்லாம் இந்த இப்படி இருக்குங்கள்.
அதான் இரவில் அப்படி தெரியாதா? அதான்
இரவு 6 மணிக்கு பிறகு பொழுதே போ, நீ என்ன பாரு நான் உன்னை பாருண்டு கொஞ்சம் உண்டு கலகலப்பு கதைக்கிறதுக்கு மாக்கள். அப்ப எப்படி அம்மா பொழுது போகும்?
ஆக்கள் அது சரியா
7 மணிக்கே சாப்பாடை தந்துருங்கள். 7 மணிக்கே தின்றுட்டு 7:30க்கே படுத்துப்போம்.
அதுதானே.
நித்திரை வருமா?
வராது.
அந்த 9:30க்கு தான் நித்திரை வரும்.
அதானே என்ன?
ஒரு இது பொழுதுபோக்கு வேணுமே.
அது வரைக்கும் ஒரு பொழுதுபோக்குன்னா டிவி.
நீங்கள் கதைங்கோ, உங்களுக்கு டிவி வேண்டி தாங்கோ.
அதானே
இப்ப அது கதைக்கும் அங்க அங்க போகும்.
கதைக்கட்டு போகட்டும், என்ன பயமா என்ன தங்கச்சி?
சாப்பாடு பண்ணி அடிச்சாச்சு.
மணி மாமியார் வீடு, மணி அடிச்சா சாப்பாடு, மாமியார் வீடு.
சாப்பாடு.
பாத்தீங்களா?
அம்மா சுந்தர் அடிச்சாச்சு.
எனக்கு சந்தோஷமா இருக்கு உங்களோட நிக்கணுமெண்டு. அவ்வளோ கலகலப்பும் உஷாரும் சுறுசுறுப்பு.
அப்போ நீங்கள் நிற்கிறீங்களா? நான் போட்டு வரேன்.
ஆஹா ஓ நிக்கிறேன்.
ஆ ஏன் நீங்கள் எங்களோட வந்து சாப்பிட வாங்கோ. நீங்களும் ஏதோ மைக்கெல்லாம் குத்தி இருக்கல் பயமாக்கணும்.
ஆஹா ஓ
ஐயோ கடவுள், அதான் செய்யாதா செய்யாட்டி பரவாயில்ல.
இது ஒன்றும் செய்யாது, இது ஒன்றும் செய்யாது. இது கலைக்கிற சவுண்ட்.
சங்கடங்களை போகுமே, இந்த நியூஸ் உலகமெல்லாம் போகுமேடா கவலையை தானே. மற்றபடி ஒன்றும் இல்லை. கவலை.
வாங்க சாப்பிட போவோம்மா.
ஓ வாங்க எல்லாரும் வாங்க வாங்க சாப்பாடு.
இப்போ இந்த இடத்துலன்னு பார்த்தீங்களா சாப்பாடு கொடுக்குற இடம் என்ன?
ம்.
சாப்பாட்டு மணி அடிச்சாச்சு.
மற்றது எல்லாரும் கூடுதலாக சேர்ந்துருந்து சாப்பிட்றது, கொஞ்சம் மேலாதாக்கலன்னா உள்ளுக்கு இருந்து சாப்பிடுவோம்.
ம். ஓ கொண்டே கொடுப்பீங்க.
குடிப்பினம் அவைகள். ஆ
அதுதான். ஐயாக்கள் எப்படி சுகமாக இருக்கிறீங்களோ?
35 வயது எங்களுக்கு 75 வயது. அப்போ இப்படியே தான் வந்து கொண்டிருக்கோம்.
இது இப்போ 75லேருந்து 35 வயசுக்கு வருது சுற்றி.
இப்போ இவா என்ன இவாவை பார்க்க அப்படித்தானே இருக்குது.
நான் அப்படித்தான் ஒன்றும் கவலைப்பட மாட்டேன். அடித்தாலும் வேண்டிக்கொள்வேன், பேசாமல் விட்டாலும் பேசாமல் இருப்பேன். I don't care என்று இருப்பேன்.
ஆனால்
அந்த இவர் வந்து அடிக்கிற பாடகர் தம்பி இன்றைக்கு பாட போறார். அவர் ஓ நல்லா பொம்பளை மாதிரி பாடு.
பார்த்தீங்கன்னா என்னென்ன சமையல் இருக்குன்னு பாருங்க. இன்றைக்கு சாப்பாடு பருப்பு வெள்ளைக்கறி வச்சிருக்கிறேன். அதோட இது இன்னும் சாப்பிட்டு பார்க்கல தூதுவளை துவையல் மாதிரி சம்பல் செய்திருக்கிறேன். வெண்டிக்காய் பால் கறி, உருளைக்கிழங்கு தக்காளி பழமும் குழம்பு. இது வந்து அம்பர்லாங்காய் கறி வச்சிருக்கிறேன். அம்பர்லாங்காய் நாங்கள் சமைச்சிருந்தாங்களே என்ன, அதே மாதிரி அப்பளம், மிளகாய், வடை, சோறு. அதுதான் இன்றைய மத்தியான சாப்பாடு. இதில் அவையோட சேர்ந்து நாங்களும் சாப்பிடுவோமே என்ன.
ஓ ம்.
ஆச்சு கொடுக்க போகிறோம். ஐயா சாப்பிடு.
எனக்கு கொஞ்சம் தீனி
அம்மா சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. எல்லாருக்கும் கிடைச்சிட்டேண்ணா. ஒரு சில
இவர் என்ன சுத்தி சுத்தி என்னையே வந்து நல்லா இருக்கு
அம்மா சாப்பாடு எப்படி இருக்குது?
ஒரு
தம்பி.
ஏதோ சொன்னீங்க இப்போ கொஞ்சம் உப்பு போட்டிருக்கலாமே ஏதோ ஒன்று.
இல்ல இல்ல உப்பெல்லாம் இல்ல
நான் சும்மா பாடிக்கு சொன்னேன்.
அம்பர்லா
அம்பர்லாங்க.
குட்டி அளவு குட்டி படை தானே என்ன தம்பி?
ம்.
சந்தோஷத்துக்கு தானே வந்தீங்க உங்க வயசு போன ஆக்களுக்கு. ஒரு பாட்டு பாடு நான் குறைஞ்ச
உங்களுக்கு எல்லாம் இங்கே போட்டுட்டு என்ன
அதானே சாப்பிடுங்க. வண்டிக்காய் எல்லாம் சாப்பிட்டு தானே சாப்பிடுங்க.
வண்டிக்கா ஒரு
அதான்
எம்ஜிஆர் பாட்டை வந்து
ஹலோ, ஓ சொல்லுங்க. இல்லை, நான் பண்ணியிருந்தேன் இல்லையா? இல்ல.
சாப்பிட்டு முடிஞ்ச பிறகு வாழைப்பழம் நல்ல இருபது வாழைப்பழம் வச்சிருக்கணும்.
ம்.
உங்களை விட மகனோ மகளோ புருஷனோ ஒவ்வொரு நாளும் வேண்டி தருவாங்களா? தர மாட்டாங்க. வேண்டி தருவாங்க ஒரு நாளைக்கு. ஒரு வாழைப்பழத்துல விலை தெரியுமா?
அதான் அதான்
நான் அங்கே இருக்கீங்களே 25 ரூபா. இப்போ என்ன விலையா இருக்கும்? பாடி உனக்கு வேற வேலை இல்லை. ஒவ்வொரு நாள் உனக்கு வாழைப்பழம் பண்ணுவோம். எங்களுக்கு டெய்லி கிடைக்கும்.
ஒவ்வொரு நாளும் இருக்கு.
பார்த்தீங்களா?
அதுதானே அதுதான்.
ஒரு குறை இல்லை. வாழைப்பழம், மேங்கோ, சிரம்போட்டா எல்லாம்.
அம்மா சோறு போட்டு தரட்டா வந்து? சோறு போட்டு தரட்டா? இல்லை இல்லை, அவங்க போடுற பொடியில்.
போட்டுறா.
ஓ ம், உங்களுக்கு அம்பர்லாங்கா கறி மட்டும்.
அவங்க
இல்லை, அம்பர்லாங்கா கறி மட்டும்.
ஐம்பது. வேற ஒன்றும் சோறு கூட ஒன்று கறி கொஞ்சம். என்ன அந்த வெள்ளை பிள்ளைகிட்ட கேளுங்க.
உண்மையிலேயே அந்த என்ன சொல்கிறது, நல்லா கவனிக்கிறோம் இங்கே உள்ள ஸ்டாஃப் எல்லாம்.
ம், உண்மையிலேயுமே அவைகளுக்கு தேவையான அளவு சாப்பாடாலும் சரி எல்லாமே கொடுக்கணும்.
ம்.
உண்மையிலுமே
பாருங்கள் எப்படி கவனிக்கிறோம் வந்து.
கவனிக்கணும்.
நான் முந்தி வரைக்கும் இதே மாதிரி தான்.
இதே மாதிரி தான்.
இப்போ எங்களுக்கும் சாப்பாடு வந்துட்டு நாங்களும் சாப்பிட்டு பார்ப்போம். வேணா
ம்
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ம்
எப்படி இருக்கட்டும் பார்ப்போம். மற்ற ஆக்களெல்லாம் சாப்பிட்டுட்டு போட்டினா வேணா.
போட்டுருக்காங்க.
இதில் அண்ணா வந்துருக்கிறார் சாப்பிட்றதுக்கு. அண்ணா ஒரு யாழ்ப்பாணத்தில் ஒரு பிரபலிய பாடகர். என்னண்ணா அண்ணா வந்து 2 ஊரில் பாடுவீங்களா? அண்ணா வந்து 2 ஊரில் பாடுவாராம்.
ம்,
எப்படி இருக்குது சாப்பாடு?
நல்லா இருக்கு உண்மையாகவே.
இவ்வளவு நாளும் நாங்கள் சமைச்சு சாப்பிட்றோம், இன்றைக்கு அவையிட்ட சாப்பாடு சாப்பிட்றோம்.
அதோட சம்பல் வந்து வெள்ளார சம்பல் போட்டிருக்கணும், நல்லா இருக்கு.
நல்ல சாப்பாடு உண்மையாக தான்,
ம்
நல்ல சுவையாக இருக்குது.
ம், அம்பர்லங்காயும் வித்தியாசம். அம்பர்லங்காய் சமைச்சிருக்கணும்.
இப்போ வந்து நாங்கள் மதிய சாப்பாடெல்லாம் முடிச்சிட்டோம். என்ன அடுத்தது வந்து பார்த்தீங்களென்றால் இனி வந்து என்ன சொல்கிறது, கேக் வெட்ட போகிறோம்.
முடிச்சிட்டோமோ?
என்ன ஜசோனுன்ற பிறந்த நாள் தினத்துக்காக வந்து கேக் வெட்ட போகிறோம்.
கேக் வெட்ட போகிறோம். அந்த
உண்மையிலேயே வந்து நாங்கள் வந்து ஜசோனுக்கு நன்றி சொல்லணும். என்ன
நன்றி சொல்லணும். அதுக்கு முதல் வந்து நாங்கள் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கொள்கிறோம். அவர் வந்து நீடூழி காலம் சீரும் சிறப்புமாக வாழணும்.
ம்
அவருக்கு அதோட வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொண்டு, மற்றது வந்து என்னென்னா அவற்றை அந்த பிறந்த நாளுக்கான அன்பளிப்பு தான் இந்த இதை செய்தவர். அவர் 3 நேர சாப்பாடையும் கொடுக்க சொல்லியிருந்தவர்.
ம் கொடுக்க சொல்லியிருந்தவையால் நாங்கள் வந்து இங்கே ஏற்கனவே எல்லாம் காசெல்லாம் கட்டி அதுக்குரிய ரிசீட்டுகளெல்லாம் அவைகளுக்கு நேரடியாக அனுப்பி வச்சிட்டோம். என்ன
அனுப்பி ஓ
அப்போ நாங்கள் அடுத்தது வந்து அப்படியே கேக் வெட்டி போட்டு நாங்களும் பலிக்கிட போகிறோம்.
கேக் வழிக்கிட போகிறோம்.
ஏனென்றால் பஸ்ஸில் தான் வந்த நாங்கள்.
வந்து நாங்களே தான்
அப்புறம் பஸ்ஸுகள் இந்தியாவில் கொஞ்சம் போய் வரது கூட இருந்தால் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு பஸ் தான் இருக்குது.
இருக்குது
அதில் வந்து நாங்களும் நேரத்துக்கு வீட்டை போகணும். அப்போ நாங்கள் அப்படியே கேக் வெட்டுற இடத்துக்கு போவோம். என்ன இப்போ வந்து கேக் வெட்டுற இடத்துக்கு எல்லோரும் வந்துட்டோம்.
போவோமோ?
என்ன அதே நேரம் கேக்கும் கொண்டு வந்து வச்சுருக்கு.
ஓ அவையெல்லாம் கொஞ்சம் பேர்
இங்கே பாருங்க, இந்த கேக்கெல்லாம் வேண்டி கொண்டு வந்து நாங்களே அவரேக்கு நாங்கள்.
ஓ சாப்பிட்ற கேக்கும் ஐசிங்கும்
மற்றது ஐசிங் கேக் இங்கே பாருங்க, ஜசோன் எழுதியிருக்கு.
எஸ். அதை விட இப்போ அதில் இதுலேருந்து அங்கால கொஞ்சம் பேர் இருக்கினம். அவை வந்து இதுக்குள்ளே நடந்து வேற இல்லாதாக்கள்.
ம்
அப்போ அவைக்கு அந்த இடத்தையே கொண்டு தான் கொடுக்குறது.
கொண்டே கொடுக்கணும்.
சில பேருக்கு தீத்தி விடுற நிலைமையில சாப்பாடுகள் தீத்தி விடுற நிலைமையிலும் இருக்கினம்.
ம்
அவைக்கு சாப்பாடுகள் எல்லாம் தீத்தி விட்டு வினம். அப்போ இதில் நடந்து வரக்கூடிய ஆட்களை மட்டும் நாங்கள் இங்கே கூப்பிட்டுருக்குறோம்.
இப்போ அம்மா வந்து கேக் வெட்டுறாங்கன்னா அம்மா தான் கூப்பிட்டு நாங்கள் வெட்டுறோம்.
அம்மா வந்து ஓ
வேணா
இது ஜசோண்ட பர்த்டேக்காக தான் இந்த கேக் வெட்டுப்படுது. அம்மா அவருக்கு தீத்துங்க.
இப்போ ஜசோனுக்கு பதிலாக நான் தான் சாப்பிட போகிறேன்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஆ சரி,
நல்லா இருக்குது நம்ம கேக்கு.
நல்லா இருக்கு. அம்மா சாப்பிடாம நல்லா இருக்குன்னு சொல்லு.
நல்லா இருக்கு. ஐயோ நல்லா இருக்கு.
உங்களுக்கு
அம்மா அப்படி கையும் தட்டி
சரி
கப்பி பர்த்டே சொல்லல ஜசோனுக்கு.
விட்டுட்டா. யசோனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்னு சொல்லி விடுங்க.
சொல்லுங்க.
நீங்க
யசோனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். Happy birthday to you.
O நன்றி.
நன்றி நன்றி நன்றி. எல்லாரும் கேட்க கொடுத்து சாப்பிடுவோம் வேணா.
சாப்பிடுவோமோ?
ரைட் கொடுங்க.
நீங்க எடுத்து கொடுங்க. எடுத்து சாப்பிடுவோம்.
கொடுங்க கொடுங்க.
ஐயா கேக் சார்.
Thank you.
நன்றி.
வருவோம் நாங்கள்.
எல்லாருக்குமே போயிட்டு வரோம். சந்தோஷம் தானே?
அம்மா போயிட்டு வரேன்.
ஆ ஐயா போயிட்டு வரோமா?
கேக்கு தெரியலையே ஏனே அச்சோ அம்மாக்கு கேக்கு தெரியலையே. போயிட்டு வரேன். எங்களுக்கு பஸ்ஸுக்கு நேரம் போது போயிட்டு வரேன்.
பஸ்ஸுக்கு நேரம் போது ஓடுங்க ஓடுங்க.
ஓ வாரம் போயிட்டு அக்கா போயிட்டு வரேன்.
போயிட்டு வாங்க.
அம்மா ஐயா எல்லாருக்குமே போயிட்டு வரேமே.
சரி, எல்லாரும் நீங்கள் சாப்பிடுங்க, நாங்கள் போயிட்டு வரோம்.
ஐயாக்கள் எல்லாம் போயிட்டு வரேன்னு சந்தோஷமா இருங்கோ. ஏன்னா இன்னொரு நாளைக்கு நாங்கள் வருவோம்.
இப்போ பார்த்தீங்களா உண்மையிலேயே சந்தோஷமாக இருந்தது தானே?
சரியான சந்தோஷமா இருந்தது உண்மையிலேயுமே.
நினைச்சு கூட பார்க்கல, அது அவ்வளோ ஒரு சந்தோஷம். அந்த நேரம் போனதே தெரியல.
போனது தெரியல. மற்ற அவையிலும் வந்து நல்ல சந்தோஷமா இங்கே வந்து இருக்கினா.
ம்
எங்களுக்கு பஸ்ஸுக்கு டைம் வந்து சரியாக வந்துட்டுது.
ம் அப்போ நாங்கள் இதோட வீடியோ முடிப்போம்.
நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்வோமோ?
நன்றி.